ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது பரிமள ரங்கநாதர் திருக்கோவில் இருபத்தி ஆறாவது திவ்ய தேசம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் பஞ்சரங்க தலமாக இத்திருத்தலம் இருக்குது. ஏகாதசி விரதத்தை சிறப்பு பெற காரணமே இத்திருத்தலம் தான். இங்கே வந்து யமனும் அம்பரீசனும் பெருமாளை திருவடியை வந்து வழிபடுறதா வந்து நமக்கு அமைச்சிருக்காங்க.
சுவாமி சரணः. ஸ்ரீராஜே சுவாமி சரணாமதேத்யா சர்வசித்தேகுலா சண்டீசரணः மூலார்த்தேவதாத்யாச்ச ஸ்ரீபிரம்மணாமதேத்யா சர்வவிசித்தம் பஞ்சங்களாசித்தம் ராஜத்வாரே சர்வவியாக்கியானுசித்தம் திவ்யாச்சரணானுதேவோः
இதுதான் மூலவர். மூலவருக்கு மேலே வந்து நமக்கு பிரம்மா வந்து நாபிக்கமலம் வழியாக மூச்சு கொடுக்கறதா நமக்கு வந்து ஐதீகமாக இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறையிலிருந்து ரெண்டு கிலோமீட்டரில் திரு இந்தலூர் அப்படிங்கிற ஒரு சிறிய சிற்றூரில் தான் இந்த கோவில் வந்து அமைஞ்சிருக்கு.
மகாமந்தரீஹ புஷ்பார்ச்சனாம் கரிஷ்யே. ஓம் ராமாய நமஹ. ஓம் ராமாய நமஹ. ஓம் ராமபத்ராய நமஹ. ஓம் ராமச்சந்திராய நமஹ.
பிரம்மா இருக்காரு. ஆ, எல்லாத்துலேயும் பாம்பு கொடை
ஓம் சாஸ்வதாய நமஹ. ஓம் ராஜீவலோச்சனாய நமஹ. ஓம் ராஜேந்திராய நமஹ.
வெள்ளியிலே இருக்கு. பாம்பு கொடை வெள்ளியிலே இருக்குங்க.
ரகுபுங்கவாய நமஹ. ஓம் ஜானகிவல்லபாய நமஹ.
ம் அது அது பின்னாடி இருக்கு.
ஜெயித்ராய நமஹ. ஓம்
பாம்புல படுத்திருக்காரு.
அதுல வந்து
சீதாமித்ராய நமஹ. ஓம் ஜனார்தனாய
கலசத்துல வச்சிருக்காங்க.
அதான் அதான் சொல்லுங்க, பாம்பு பாம்பு படுக்கையில் படுத்திருக்காரு.
நமஹ. ஓம் விஸ்வாமித்ரப்பிரியாய நமஹ. ஓம் தாந்தாய நமஹ. ஓம் தரணத்ராண தத்பராய நமஹ. ஓம் பாரிபுரவதனாய நமஹ. ஓம் அக்னியே நமஹ. ஓம் சத்யவாதே நமஹ. ஓம் சத்யவிக்ரமாய நமஹ. ஓம் சத்யவிரதாய நமஹ. ஓம் பிரதராய நமஹ. ஓம் சதா கணபதார்த்தயாய நமஹ. ஓம் கௌசலேயாய நமஹ. ஓம் கரத்வம்சினே நமஹ. ஓம் விராதவத பண்டிதாய நமஹ. ஓம் விபீஷண பரித்ராத்ரே நமஹ. ஓம் ஹரகோதண்டகண்டனாய நமஹ. ஓம் சப்ததாளப்பிரவேத்ரே நமஹ. ஓம் தசக்ரீவ புரோகராய நமஹ. ஓம் ஜாமதக்னிமகாதர்ப்ப தடனாய நமஹ. ஓம் தாடகாந்தகாய நமஹ. ஓம் உபயகாவேலே பஞ்சரங்கம் ஸ்ரீரங்கப்பட்டினம் ஸ்ரீரங்கம் சாரங்கம் அப்பாரங்கம் பரிமளங்கம் மூலஸ்தானம் பரிமளரங்கநாத சுவாமி காவேரி கங்கை மத்தியிலே உற்சவமூர்த்தி பரிமளரங்கநாதன் சுகந்தவர்ணாதன்.
நெக்ஸ்ட் வந்து இதுலேயே வந்து பரிமள ரங்கநாயகி அம்மையார் சன்னதி வந்து தனியாகவே நமக்கு வச்சுருக்காங்க. இவங்க தான் பரிமள ரங்கநாயகி அம்மா. தனியே வந்து நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாங்க. அங்கே மூலவரோடையும் நமக்கு வந்து இரண்டு அம்மையார்களோட இருந்தாங்க, சீதேவி பூதேவியோட. இங்கே அம்பாளுக்கென்று ஒரு தனி சன்னதி வந்து இந்த கோவிலோட சிறப்பம்சமாக இருக்குது. ஆண்டாளுக்கென்று ஒரு தனி சன்னதியும் இந்த கோவிலில் வந்து அமைச்சிருக்காங்க. இதில் பால ஆஞ்சநேயரையும் வந்து வெளியிலேயே நமக்கு வந்து வச்சுருக்காங்க. இது இருபத்தி ஆறாவது திவ்ய தேசமாக இருக்குது. அனைவரும் வந்து சென்று பார்க்கக்கூடிய ஒரு தலமாகவும் இருக்குது. வேண்டியதை கிடைக்கக்கூடிய பரிமள ரங்கநாதர் திருக்கோவில். Thank you friends.